ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு பொன்ராஜ் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
சார், அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைய காலையில தி ஹிந்து ஆங்கில நாளிதழுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. விஜய்க்கும் திரு சீமான் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒத்த கருத்து உடையவர்கள் எல்லாம் அதிமுக தலைமையிலே வந்து அவர்கள் சேர வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரு முழக்கத்தை முன்வைத்திருக்கிறார். இது புதிதான முழக்கம் அல்ல, தொடர்ந்து அவர் சொல்லிட்டு தான் வர்றாரு. மேலும் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் வந்து ஒரு பேட்டியிலே இதை வந்து அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க சார்? மீண்டும் மீண்டும் அழைப்பு விடுறாரு.
அப்ப வந்து அவர் வந்து பிஜேபியை கலட்டி விட இப்ப பிளான் பண்ணிட்டாருன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்ப இது இந்த நியூஸை பத்தி பிஜேபி தான் கவலைப்படணும், நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லை.
ஓஹோ!
பிஜேபி தான் பிஜேபியை கழட்டி விட முடிவு பண்ணிட்டாரு.
ம்ஹ்ம்.
ஏன்னா நீங்க ஒரு லிங்க் எனக்கு அனுப்பியிருந்தீங்க, ஆதவ் அர்ஜுனா ஏதோ சேலத்துல ஏதோ ஒரு கூட்டத்துல பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்க்கும் பொழுது விஜயும் எடப்பாடியும் ஆதவ் அர்ஜுனா சொல்றதை நம்பிட்டாங்க போல தெரியுது எனக்கு.
ஓஹோ!
எப்படின்னா விஜய வந்து ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் விஜய் தவெக பக்கம் வந்து விட்டார்கள் என்று இந்த ஆதவ் அர்ஜுனா நம்ப வைத்திருக்கிறார் விஜய.
ஓ!
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப அதனாலதான் வந்து அவர் வந்து இப்ப அனௌன்ஸ்மெண்ட்டே வந்ததுக்கு காரணம், இவ்வளவு நாள் அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல பேச்சுவார்த்தை நடத்தி, அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தி 1000 கோடி பேரம் பேசி 117 117 சீட்டு பேரம் பேசி இதெல்லாம் எடுபடாததின் காரணமாக இன்றைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா எப்படி நம்ப வச்சிருக்காரு அப்படின்னா, இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்றாங்கல்ல இவர் வந்து ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள் நம்ம பக்கம் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி விஜயை நம்ப வச்சிருக்காரு.
ம்ஹ்ம். ஓ!
அதை வந்து இப்ப எடப்பாடி நம்ப ஆரம்பிச்சிட்டாருன்றது தெரியுது. <laughs> புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓ! ஓகே.
இது வந்து ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு ஆதவ் அர்ஜுனா ஒரு உறுதி கொடுக்கிறார் அந்த சேலம் மீட்டிங் கூட்டத்துல.
ம். ஆமா.
என்ன கொடுக்கிறாரு அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு குரான் மீது சத்தியம், குரான் மீது சத்தியம், அதாவது நாங்கள் எப்போதும் பிஜேபியுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று ஒரு சத்தியத்தை வந்து ஆதவ் அர்ஜுனா கொடுக்கிறார். அப்ப இது ரெண்டையும் சொல்லிட்டு அதிமுக தொண்டர்கள் தவெக பக்கம் வந்து விட்டார்கள். இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் வந்து குரான் மீது சத்தியம் செய்து சொல்கிறோம், நாங்கள் ஒருபோதும் பிஜேபியுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொல்லிட்டு இதுதான் அவர்களது அஜெண்டா செட் ஆயிருச்சு, எங்களது குறிக்கோள் செட் ஆயிருச்சு என்று வந்து அவர் டிக்ளேர் பண்றார்.
ம்ஹ்ம்.
அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இதை ரெண்டையும் சொல்லி விஜயை ஏமாத்திருக்காரு ஆதவ் அர்ஜுனா. ஒண்ணு வந்து என்னது, அதிமுக தொண்டர்கள்லாம் நம்மகிட்ட வந்துட்டாங்க, அதனால அதிமுக கூட்டணி தேவையில்லை, நம்ம கூட்டணியை ஏத்துக்கிட்டு அவங்க வந்தாங்கன்னா, பிஜேபி விட்டுட்டு வந்தாங்கன்னா நம்ம அப்ப பாத்துக்குவோம், பிஜேபியோட சேர்ந்தா இஸ்லாமியர்கள் வாக்கு கிடைக்காது, இஸ்லாமியர் வாக்குகளை பிரிப்பது தான் நமது, இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்தவ வாக்குகளை பிரிப்பது தான் நமது முக்கிய வேலை. எனவே இஸ்லாமியர்களுக்கு நம்ம வந்து அந்த ஒரு உறுதியை, உத்தரவாதத்தை குரான் மீது சத்தியம் செய்து சொல்லிவிட்டால் உடனே அனைத்து இஸ்லாமியர்களும் ஆதவ் அர்ஜுனா என்ற அரசியல் ஒரு 50 ஆண்டு கால அரசியல் நற்பெயர் பெற்ற அரசியல் கிரெடிபிலிட்டி உள்ள தலைவரை நம்பி விடுவார்கள் என்று ஆதவ் அர்ஜுனா சொன்ன உடனே தவெகவுக்கு இஸ்லாமியர்கள்லாம் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்று சொல்லி விஜயை நம்ப வைத்திருக்கிறார்கள்.
ம்.
விஜய் நம்பலாம், எடப்பாடி அதை நம்பலாம். அதனாலதான் வந்து எடப்பாடி இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம கட்சியே தவெக பக்கம் போயிருச்சு, இனி நம்ம வந்து பிஜேபியோட சேர்ந்தோம்னா ஒட்டுமொத்த ஓட்டும் எல்லாம் தவெக பக்கம் போயிடும், அப்ப நம்ம ரொம்ப கேவலமா தோத்து போயிடுவோம், அதனால வந்து தவெகவோட கூட்டணி போயிடுவோம், பிஜேபியை கழட்டி விட்டுருவோம், தவெகவோட கூட்டணி போயிட்டா நம்ம கட்சி ஓட்டு நம்மளுக்கு விழுந்துச்சா இல்ல தவெக ஓட்டு நம்மளுக்கு விழுந்துச்சா அப்படின்றது தெரியாது.
ம். ம். ம்.
அப்படின்னா வந்து நம்ம ஈஸியா வந்து நம்மளுடைய ஃபேஸை சேவ் பண்ணிக்கலாம் என்று எடப்பாடி முடிவு பண்ணிட்டார். அதனாலதான் ஏற்கனவே ரிஜெக்ட் பண்ணப்பட்ட பிஜேபியுடன் கூட்டணி நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி வைத்திருக்கக்கூடிய எந்த கட்சியுடனும் நாங்கள் எங்கள் கொள்கை விரோதியான பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருக்க எந்த கட்சியுடனும் கூட்டணி கிடையாது என்று ஒரு நேற்று ஆரம்பித்த கட்சியினுடைய தலைவர் விஜய் சொன்ன பொழுது கூட திரும்பவும் எடப்பாடி அழைக்கிறார் என்று சொன்னால் அதிமுக எந்த அளவிற்கு பலவீனப்பட்டு நிற்கிறது என்பதை எடப்பாடியே ஒத்துக்கொண்டு விட்டார். அப்ப என்ன அர்த்தம்? எடப்பாடியே ஒத்துக்கொண்டு விட்டாருன்னா எடப்பாடியே வந்து தோல்வியை முதல் முறையாக நான் தனியாக நின்று ஜெயிக்க முடியாது, பிஜேபியுடன் சேர்ந்தும் ஜெயிக்க முடியாது, நமக்கு தவெகவும் சீமானும் வந்தால்தான் ஜெயிக்க முடியும் என்று அவர் தனது தோல்வியை, தனது தலைமையின் தோல்வியை, தனது லீடர்ஷிப்பினுடைய தோல்வியை அவர் ஒத்துக்கொண்டு விட்டார் என்றுதான் அவரது இந்த நிலைப்பாடுகள் புரிகிறது. அது மட்டுமில்லாமல் விஜயும் சீமானையும் அழைப்பது புரிகிறது. இந்த இரண்டு பேரையும் அழைப்பதின் காரணமாக அவர் பிஜேபியின் முதுகில் குத்திவிடுவார் என்பது தெல்ல தெளிவாக இன்றைக்கு வந்து வெள்ளிடை மலையாக தெரிகிறது.
ஓ! ஓகே. சார், இப்போ நீங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவினுடைய முதுகிலேயே குத்துவதற்கு தயாராகிவிட்டார் அப்படின்ற ஒரு கருத்த நீங்க தொடர்ச்சியா நீங்க கடந்த பேட்டியில கூட நம்முடைய இதுல சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா அவர் வந்து டிசம்பர் மாசத்துல எப்படியும் பிஜேபிய கழட்டி விட தான் பார்க்கிறாரு. தவெகவுடன் ஒரு பாஜக அல்லாத ஒரு கூட்டணிய ஃபார்ம் பண்ணலான்னு தான் அவர் முடிவு பண்ணியிருக்காருங்க போல தான் நீங்க சொன்னீங்க. சீமானுக்கு அழைப்பு விடுவதற்கான நோக்கம் என்ன சார்? திரு சீமான் அவர்கள் தொடர்ந்து தனித்து தான் போட்டின்றாரு. இந்த தேர்தலில் நான் தனித்து போட்டியிடுவேன்னு சொல்லி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு அவர் வந்து உறுதிப்படுத்துறாரு. அப்ப சீமானுக்கு விடக்கூடிய அழைப்புங்கிறது வந்து ஒரு பொருத்தமற்ற அழைப்பா இல்லையா?
இல்ல, சீமானுக்கு வந்து ஈரோடு இடைத்தேர்தல், கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக வாக்குகளும் சீமானுக்கு சென்றிருக்கிறது. அப்ப அதிமுக வாக்குகளை வந்து சீமானும் அவர் கவருகிறார் என்று அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, பிஜேபியுடன் கூட்டணி என்ற நிலைப்பாட்டை எடுத்து அதிமுகவை அடகு வைத்த பின்பு அதிமுகவுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்காது என்ற நிலை ஏற்பட்டு விட்டது.
ம்.
அதாவது வந்து சீமானுக்கு வந்து அதிமுகவின் வாக்குகள் கொஞ்ச அளவிற்கு சென்றிருக்கிறது என்பது உண்மை.
சார் நீங்க ம்.
அப்ப என்ன ஆகுது அப்படின்னா வந்து சீமான் வந்து விஜயின் கட்சியின் காரணமாக இழக்கக்கூடிய வாக்குகள் அதிமுகவிலிருந்து வர வாக்குகள் வந்து சீமானை வந்து அந்த 8%லயே ஒருவேளை நிலைநிறுத்திருமோ என்ற ஒரு அச்சம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது 4% வாக்குகளை சீமான் இழந்தால் அந்த 4% வாக்குகள் அதிமுகவிலிருந்து போய் சீமான்கிட்ட போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, பிஜேபியுடன் கூட்டணி வைப்பதால் அப்ப என்ன ஆகும்? அப்ப வந்து சீமான் வந்து 8% நிற்பார். அப்ப அந்த 8% மொத்தமா எடுக்கணும்னா சீமானை கூட்டு உள்ள பக்கத்துல வச்சுக்கணும். வச்சுக்கிட்டா 8% நம்மளுக்கு வந்துடும். அதே மாதிரி விஜய் வந்து அவரது தொண்டர்கள், அவரது ரசிகர்கள் செல்வாக்கு ஒரு 4% 6%ன்னு வச்சுக்கோங்க. அங்கேருந்து ஏடிஎம்கேலேருந்து ஒரு 4-5% விஜய்க்கு போச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ விஜய்க்கு போச்சுன்னா 4% போச்சு அப்படின்னா வந்து அங்கேயும் போய் அந்த விஜய் வந்து 8 4 12, அப்போ 12% அந்த வாக்கு போகும். அப்போ அந்த 12 + 8 20% வந்துருச்சா?
ஓகே.
அந்த 20% வந்துருச்சா? 20% நம்மகிட்ட ஏற்கனவே 20% இருக்கு.
ம். ம்.
அப்ப பிஜேபியை கழட்டி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து தவெக, சீமான், பாமக அண்ட் தேமுதிக கண்டிப்பா ஜெயிச்சிடலான்ற ஒரு முடிவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கார். அது மட்டும் இல்லாம தன்னை மீறி அதிமுகவிடம் பிஜேபியுடன் கூட்டணி வைத்து, வெறும் பிஜேபியுடன் மட்டும் கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக 20% வாக்குகளை பெற்ற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அது வந்து 50% வாக்குகளை இழக்கும்.
ஓ! ஓ!
அந்த 50% இழக்கக்கூடிய வாக்கு அது திமுகவுக்கு தான் அது வந்து பெனிஃபிட்டா போய் சேரும்.
ம்ஹ்ம்.
அந்த வாக்குகள் வந்து நீங்க வந்து எப்படின்னா, விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து 25,000 வாக்குகள் திமுகவுக்கு, அதிமுகவினுடைய வாக்குகள் திமுகவுக்கு தான் போச்சு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகல.
ம்.
அதே மாதிரி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் 30,000 வாக்குகள் அதிமுகவினுடைய வாக்குகள் திமுகவுக்கு தான் போச்சு, வேற எந்த கட்சிக்கும் போகல. சொல்பமாக சீமானுக்கு சென்றதை ஒழிய அது அவ்வளவு பெர்சன்டேஜ் இல்லை. ஸோ அப்போ அதிமுக இப்பொழுது வைத்திருக்கக்கூடிய 20% வாக்குகளில் 50% வாக்குகள் வந்து திமுகவுக்கு செல்வதற்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் பாதி, இன்னும் அதுல இருந்து கொஞ்சம் வந்து விஜய்க்கு 2%, 2ல இருந்து 4%, சீமானுக்கு 2ல இருந்து 4% போச்சுன்னா கிட்டத்தட்ட 18% காலியாயிரும். அப்ப 2% வாங்கி படுதோல்வி அடைந்து அரசியலில் முட்டும் முழுவதுமாக துறவரம் போட வேண்டிய நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட்டுவிடும் என்ற நிலையை வைத்துத்தான் அவர் இப்பொழுது பிஜேபியை கழட்டிவிட துணிந்திருக்கிறார்.
ஓ!
பிஜேபியிடம் வந்து கூட்டணியாச்சு கூட்டணியாச்சுன்னு சொல்றதுனால நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல என்று சொல்லி பிஜேபிக்கு தொடர்ந்து மிரட்டல் விடுத்து கொண்டிருக்கிறார். அதை வந்து ஓப்பனாக கூட்டணி முறிந்து விட்டது, இந்த கண்டிஷன்ஸ்னா நீ என் கூட வர வேணாம், உன் கூட கூட்டணி இல்லை என்று இப்ப சொன்னார்னா ஓரளவுக்கு அவரது கணக்கு பலிக்கும். இல்லை என்று சொன்னால் அது வந்து போக போக சொன்னால் அந்த நம்பகத்தன்மை இல்லாதவர் எடப்பாடி என்ற பெயர் ஏற்கனவே இருக்கு. அவரை நம்பியவர்கள் யாரையுமே அவர் வந்து நம்பிக்கைத்தன்மையோடு நடத்தவில்லை, அவர்களுக்கு துரோகம்தான் செய்திருக்கிறார் என்ற பெயர் எடப்பாடிக்கு வந்து உண்டு.
ம்.
அந்த அக்மார்க் பெயர் எடப்பாடிக்கு உண்டு. எனவே வந்து எந்த கட்சியும் அவரை நம்பாது. விஜய் நம்பவில்லை, சீமான் நம்பவில்லை. விஜய்க்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதிமுக ஓட்டுகள் வேண்டும், எம்ஜிஆர் வாக்குகள் வேண்டும், ஜெயலலிதா வாக்குகள் வேண்டும்.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில வச்சுக்கிட்டு அவரை வந்து சிஎம் ஆக்கணும்னு தலையெழுத்து விஜய் கிடையாது.
இந்த ம். ஓகே.
அதே மாதிரி சீமானுக்கு வந்து ஏடிஎம்கே வாக்கு வேணும், 8% வந்து 15% மாத்தணும் என்ற எண்ணம் இருக்கிறது ஒழிய எடப்பாடி பழனிசாமியை சிஎம் ஆக்கணுன்ற தலையெழுத்து சீமானுக்கும் கிடையாது.
ம்.
அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு நோக்கம் இருக்கிறது. எனவே வந்து அவர்கள் இருவருமே இதை ரிஜெக்ட் பண்ணி விட்டார்கள். ஏற்கனவே விசிகாவும் கம்யூனிஸ்ட் பார்ட்டியிலும் இவரது கோரிக்கையை தள்ளுபடி செய்து விட்டார்கள். எனவே வந்து இவர் வந்து கடை விரித்தேன் கொள்வார் இல்லை என்ற நிலைமைக்கு அதிமுகவை பரிதாபமான நிலைமைக்கு ஆளாக்கி இருக்கிறார். இன்றைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய பெரும் தலைவர்கள் இன்றைக்கு அதிமுகவை விட்டு இனிமேல் எடப்பாடி பழனிசாமி என்ற பணம், ஊழல் பணம் கொண்ட ஒரு அதிகார தன்மையோடு செயல்படக்கூடிய எடப்பாடி, பேச்சில் தொனியில் ஆணவம் இருக்கக்கூடிய எடப்பாடி இனிமேல் மாற்ற முடியாது என்ற நிலைமைக்கு அவர் வந்து கட்சியையும் நம்மளால் கைப்பற்ற முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த பணம் எடப்பாடியிடம் இருக்கிறது, வேலுமணியிடம் இருக்கிறது. எனவே இவர்கள் இருவரிடமிருந்து கட்சியை கைப்பற்ற முடியாது என்று பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்ட அதிமுகவினுடைய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், இப்ப இந்நாள் மாவட்ட செயலாளர்கள் இருக்கும் இந்நாள் மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், இப்படி அனைவருமே வந்து இனிமேல் வந்து அதிமுக தேறுவதற்கு வழி இல்லை என்ற நிலையை எடுத்து அவர்கள் மற்ற கட்சிக்கு போனாலாவது நம்ம வந்து பிழைத்து கொள்ளலாம், நம்ம அரசியல் வாழ்வு மிஞ்சும் என்று நம்பக்கூடியவர்கள் திமுகவிற்கு தான் முதல் சாய்ஸ் வந்து அவங்களுக்கு திமுக தான். எப்படியும் விஜய்கிட்ட போக முடியாது. ஏன்னா வந்து அங்க ஒரு பெரிய ஒரு ஆக்டோபஸ் கூட்டம் விஜயை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. சீமான்ட்டையும் போக முடியாது. ஏன்னா சீமான் வந்து தனிப்பட்ட தலைவர் அவர். எனவே திமுக தான் அவங்களுக்கு சாய்ஸ். எனவே அதிமுக தலைவர்கள் நேச்சுரல் சாய்ஸ் வந்து திமுகவாகத்தான் இருக்கும்.
ஓகே.
திமுகவை எதிர்க்க 1000 காரணங்கள் இருக்கிறது.
ம்.
திமுக பல்வேறு நிலைகளிலே வந்து ஜாக்டோ ஜியோ அவனுடைய அதிருப்தியை பெற்றிருக்கிறது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து கொண்டு வருவேன் என்று சொல்லி திமுகவால் நிறைவேற்ற முடியவில்லை. தற்காலிக ஆசிரியர்கள் அவர்கள் வந்து அவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படாமல் போராடி கொண்டு வருகிறார்கள்.
ம்.
இப்படி வந்து பல்வேறு பிரச்சனைகள், காவல்துறை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறது. இத்தனை பிரச்சனைகளையும் தீர்வு சொல்வதற்கு, தீர்வு நாங்கள் வந்தால் இதை சரி செய்வோம் என்று சொல்வதற்கான தகுதியும் திறமையும் அதிமுகவிடமும் இல்லை. எந்த துளி கூட தகுதி தவெகவிடமும் இல்லை, துளி கூட தகுதி நாம் தமிழரிடமும் இல்லை. அப்ப இந்த 3 பேரிடமும் இல்லாத போது இந்த பிரச்சனையை பொருளாதாரத்தை மேம்படுத்தினால் இதை சரி செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையாவது திரு ஸ்டாலின் அவர்களிடம் இருக்கிறது.
ம். ஓ.
எனவே அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால், ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால், அவர் வந்து எல்லாரிடமும் ஒரு கருத்துக்களை கேட்டு இந்த பிரச்சனைகளை தீர்வு செய்வதற்குரிய நடவடிக்கையை எடுப்பார் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருக்கிறது.
ம். ம். நிச்சயமா சார்.
எனவே
இப்போ நீங்க திரு விஜய் மற்றும் சீமானுக்கு விடப்பட்டிருந்த அந்த அழைப்பு சம்பந்தமாக அந்த பின்னணி அரசியல நீங்க தெளிவா சொன்னீங்க. ஆனால் திரு விஜய் அவர்கள், திரு சீமான் அவர்களுடைய எண்ணம் என்பது அந்த ஏடிஎம்கேனுடைய ட்ரெடிஷனல் வோட் பேங்க எப்படியாவது நம்ம வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுல தான் குறியா இருக்காங்கங்கிற விஷயத்தையும் நீங்க வந்து குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ அந்த நேற்றைய தினம் அந்த மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த பிரச்சாரத்தில் கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஓப்பன் ஜீப்ல அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் பொழுது, அவர் ஒரு பிரச்சாரத்தின் போது ஒரு சொல்லை அவர் முன்வைக்கிறார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து உடனடியாக நலம் பெற்று அவர் வீடு திரும்ப வேண்டும் என்று நான் வந்து விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு போற போக்குல ஒரு கேஷுவலா ஒரு பிரச்சாரத்துல அப்படி ஒரு பேசிட்டு போறாரு. இது வந்து என்ன ஒரு ஒரு அரசியல் ஒரு ஒரு மாண்புக்கு அப்பாற்பட்டு ஒரு பிரச்சாரத்தின் போது இப்படி ஒரு பொது வெளியிலே ஒரு அரசியல் தலைவர் ஒரு முதலமைச்சரை பார்த்து இப்படி கூறுகிறார் என்று சொன்னால், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய அந்த இயல்பான அந்த மாண்பை தவறி அவர் இப்படியான ஒரு பேச்சை வெளிப்படுத்துகிறாரா என்கிற அந்த ஒரு கருத்து வந்து தற்போது அரசியல் வட்டாரத்திலும், சமூக வலைதளங்களிலும் பேசுபொருளாக இருக்கு. உங்களுடைய பார்வை.
நீங்க அப்படி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் முதல்வர் குணமடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய மனதாவது எடப்பாடிக்கு வந்ததே என்று நம்ம வந்து பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டியதான். எனவே அதை வந்து அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எடப்பாடி வந்து சர்க்காஸ்டிக்கா சொன்னாரா இல்லை வேண்டுமென்று சொன்னாரா என்பது எல்லாம் இங்கே முக்கியம் இல்லை.
ம்.
ஆனால் சொன்னார், அவர் மீண்டும் நலம் பெற வேண்டும் பிரார்த்தனை செய்கிறேன் என்று சொல்லும் பொழுது அதை நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ரொம்ப நன்றி. உங்களுடைய நேரத்தை எங்கள்ட்ட பகிர்ந்தமைக்கு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.